Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம இப்போ வந்து நம்ம சேனலை ஒன்று சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம சேனல் வந்து ரெகுலராக வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ண முடியல, ஓகேங்களா? இப்போ நானும் படிச்சுட்டு இருக்கிற காரணத்தால நான் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியல. இப்போ வந்து நம்ம சேனல் நம்ம ரெகுலராக வீடியோ வரும், புரியுதுங்களா? இப்போ இதனால் வரைக்கும் நம்ம சேனலை யாராவது ஃபாலோ பண்ணுறது ரொம்ப thanks. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பார்த்துக்கோங்க, ஒரு புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இது என்ன புக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் யார் யார் வந்து TNPSC 2025க்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறீங்க எனக்கு சொல்லுங்கள், ஓகேங்களா? இனிமேல் நான் வந்து ரெகுலராக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன், புரியுதுங்களா? ஏன்னா நானும் வந்து ரொம்ப நேரம் உட்காந்து படிச்சுட்ருக்கேன், ஓகேங்களா? அதனால் வந்து நம்ம பண்ணணும்ல. எனக்கு பாருங்கள் தான், நானும் உட்காந்து நான் வந்து டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்கிறேன்ல, அந்த டெஸ்ட்டுக்கு உண்டானதெல்லாம் நான் வந்து படிக்கணும். அதனால் வந்து என்னால் வந்து ரெகுலராக வந்து வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. இனிமேல் நான் வந்து ரெகுலராக வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? கன்ஃபார்ம் வந்து ட்ரை பண்ணுறேன், என்னால் முடிஞ்சதெல்லாம் நான் பண்ணுறேன், ஓகேங்களா? குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்களேன், சயின்ஸ் இருக்குங்களா, இங்கே பாருங்க, சயின்ஸ் வந்து இத்தனை இருக்கா, நான் எழுதி வச்சுருக்கேன்னா சயின்ஸ் எல்லாம் படிக்கணும். அதனால் வந்து இது பண்ணணுங்கிறதுக்காக தான் இப்போது நான் அந்த படிச்சுட்ருக்கேன். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ என்னென்னா, இது வந்து ஒரு புக்கோட ரிவ்யூ தான், ஓகேங்களா? இது என்ன புக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ இது வந்து இந்த புக்கு நான் வாங்கின ரீசன் சொல்லிக்கிறேன். எதனாலன்னா, நம்ம வந்து நிறையா ஸ்கோர் பண்ணணுங்கிறதுக்காக தான் வாங்கினது. சரி, இப்போ இந்த புக்கு என்னென்னு பார்த்துடலாமா? ஓகே, இப்போ பார்த்துக்கோங்க. இது என்ன புக்குன்னா, இது எங்கேருந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், vv tnpsc இருக்குங்களா, அங்கேருந்து தான் நான் வாங்கியிருக்கேன், ஓகேங்களா? vv TNPSCலேருந்து தான் நான் வாங்கியிருக்கேன். ஓகே, இப்போ வந்து இந்த கவர் நம்ம பிரிச்சிடலாமா? இப்போ இந்த கவர் வந்து நம்ம பிரிப்போம். இது என்ன புக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ இதில் வந்து என்ன புக்கு இருக்குது அப்படிங்கிறது இப்போ வந்து நம்ம புக் வச்சு பிரிப்போம், ஓகேங்களா? இப்போ வந்து இந்த புக்கு வந்துட்டு இப்போது நான் மஸ்ட்டு ஏன் நான் வந்து இந்த புக்கு ரிவ்யூ கொடுக்குறேன் அப்படின்னா, இது வந்து நம்ம இதில் எல்லாருக்கும் தெரியணும், ஓகேங்களா? இது எல்லாருக்குமே தெரியணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த புக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். அத்தனை பேருக்கு வந்து இந்த புக்கு வந்து இந்த மாதிரி புக்கு இருக்குங்கிறது தெரியணும். இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருந்தாங்க இந்த புக்கு. அதனால தான் அந்த புக்கை நான் உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் முன்கூட்டியே நான் வந்து ஆர்டர் கொடுத்துட்டேன். அவங்கக்கிட்ட முன்னாடி நான் வந்து ஆர்டர் கொடுத்தேன். இப்போ நான் எனக்கு வந்து எனக்கு புக்கு வேணும் சார் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க விட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போவே நான் வந்து பே பண்ணி இந்த புக்கு வாங்கிட்டேன், ஓகேங்களா? எதனால் அப்படின்னா, நான் வந்து முக்கியமாக ஸ்கோர் பண்ணணும். அது இந்த மெயினாக இந்த சப்ஜெக்டில் நான் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணணுங்கிறதுக்காகவே நான் வந்து இந்த இது இருக்குங்கள, நான் வந்து இந்த புக்கை ஆர்டர் பண்ணேன், ஓகேங்களா? என்னடா வளவளன்னு பேசுகிறேன்னு நினைக்க வேணாம். ஏன் அப்படின்னா இதை பற்றி சொல்லணும்ல, அதுக்காக நான் வந்து இந்த புக்கை ஆர்டர் போட்டிருக்கேன், ஓகேங்களா? இது என்ன புக்கு அப்படின்னா இங்கே பார்த்துக்கோங்க, இது வந்து இந்த புக்கு தான், ஓகேங்களா? இந்த புக்கை தான் வந்து நான் நம்ம சேனலில் ரிவ்யூ கொடுக்க போகிறோம். இது என்ன புக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்லாம் காமிக்கிறேன். இதில் தான் அந்த புக்கு. இதோட விலைன்னு பார்க்கும்போது நான் அப்புறம் சொல்கிறது என்ன புக்குன்னு பாருங்கள். sirappu tamil book தான், ஓகேவா? பார்த்துக்கோங்க, இது இங்கே ஒயிட் கிளார் அடிக்குது, பார்த்துக்கோங்க. இது வந்து sirappu tamil book தான், பார்த்துக்கோங்க. sirappu tamil இருக்குல்ல, இந்த sirappu tamil book தான் நம்ம இப்போ பார்க்குறோம், புரியுதுங்களா? இதோட ரிவ்யூ தான் நம்ம வந்து நம்ம சேனலில் பார்க்க போகிறது தான் இந்த sirappu tamil book, 11th 12th sirappu tamil book. எங்கிட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி வந்து 11th 12th Tamil book இருக்குங்கள, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 11th 12th Tamil book நான் வச்சுருக்கேன், அதுவும் வாங்கி வச்சுட்டேன். இப்போ என்கிட்ட தமிழுக்கு உண்டானது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஏன் அப்படி நான் வந்து இதெல்லாம் ஏன் ப்ரோ நீங்கள் வந்து இத்தனை புக்கு வாங்குறீங்க அப்படின்னா, நம்ம தமிழில் வந்து மஸ்ட்டு ஒரு 95க்கு மேலே ஸ்கோர் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ குரூப் 2வில் கேட்டுட்டானா நம்ம குரூப் 4ல் ஒரு வேளை கேட்குறேன்னு தெரிஞ்சிருந்ததுனால இங்கே பாருங்கள், sirappu tamil 12th வாங்கி வச்சுட்டேன், 11th வாங்கி வச்சுட்டேன். அதுவும் இல்லாமல் பாருங்கள், சிறப்பு தமிழுக்கு ஒன்லைனர் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா விவி டிஎன்பிஎஸ்சியோட புக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு, அதனால் வந்து நான் வாங்கியிருக்கேன், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிவ்யூ வருது நம்ம சேனலில், ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து பாருங்கள், உங்கள் முன்னாடியே நான் வந்து அன்பாக்சிங் பண்ணுறேன், ஓகேங்களா? இந்த இதை நம்ம அன்பாக்சிங் பண்ணுறேன். இப்போ குவாலிட்டிலாம் பார்க்கும்போது பாருங்களேன், செல்லோடேப் போட்டு பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து இன்றைக்கி தான் ரிசீவ் ஆச்சு, ஓகேங்களா? இன்றைக்கி நான் வீடியோ வந்து இப்போ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இது அடுத்த நாள் காலையில் வருது, ஓகேங்களா? நான் வந்து இன்றைக்கி டேட் என்ன, இன்றைக்கி டேட் வந்து நவம்பர் 14. நான் நவம்பர் 14 வாங்குறேன். நவம்பர் 15 வந்து இப்போ யூடியூப்பில் ரிவ்யூக்கு வருது, ஓகேங்களா? யூடியூப்பில் ரிவ்யூக்கு வருது. இப்போ வந்து இந்த புக்கு பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து இந்த மாதிரி புக்கெல்லாம் வந்து சஜஸ்ட் பண்ண மாட்றாங்க. நான் ஏன் பண்ணுறதுக்கு என்னென்னா, இப்போ நீங்கள் புக்குனா ஃபுல் அண்ட் ஃபுல் புக்லேயே படிச்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? இந்த மாதிரி ஏதோ ஒரு புக்கில் நீங்கள் படித்தா மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். ஓகே, இந்த மாதிரி நம்ம புக்லேயே படிக்கணும். அதுவும் இல்லாமல் 3 விதமாக படிக்கணுங்க. 3 விதமாக என்னென்னா, ஒன்று ஸ்கூல் புக் வைஸ் படிக்கணும், இன்னொன்று வீடியோ இருக்குங்கள, வீடியோ பார்த்துட்டு படிக்கணும், இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒன்லைனர் புக் இருக்குங்களே, அதில் சும்மா ஜஸ்ட்டு ரீடுக்காக படிக்கணும், ஓகேங்களா? குவாலிட்டி பாருங்களேன், அந்த பேப்பர் குவாலிட்டியும் நல்லா தான் இருக்குது. இப்போது ஓகே, இப்போ நம்ம 11th 12th book இப்போ தேவையில்லை, நம்ம ஓரங்கட்டி வச்சிடலாம். இதுதான் வந்து அந்த sirappu tamil book, ஓகேவா? கிளார் அடிக்குதா? இப்போ அடிக்கலையா? பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து அந்த sirappu tamil book, ஓகேவா? ஃபஸ்ட்டு பேஜில் sirappu tamil book, அப்புறம் ஆல்ரெடி நம்ம புக்கில் கொடுத்த மாதிரி தான் என்ன சொல்கிறாங்க, பெஸ்ட் ரிவிஷன் புக்குன்னு கொடுத்துட்றாங்க. அப்புறம் 2273 வினாவிடைகள் இருக்குது, ஓகேவா? அப்புறம் பாருங்கள், புதிய சமச்சீர் புக்கு வந்து எடுத்து line by line book back கொஸ்டினும் must கொடுத்துருக்காங்க. இப்போது 6th to 10th சிறப்பு டாபிக் கொடுத்தாங்க, இதில் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல, அதை நான் பார்த்துடலாம். பாருங்கள், புது புக்கு உங்களுக்காக பாருங்கள் ரிவ்யூ வந்து நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? இப்போ இந்த sirappu tamil புக்கில் 1லேருந்து 5 இயல் தான். மஸ்ட்டாக நம்ம 8 இயல் 10 இயல் பார்த்துருப்போம். இது 1லேருந்து 5 இயல் தான் இருக்குது. 5 இயல் இருக்கா பாருங்கள். 1லேருந்து இப்போ ஃபஸ்ட் 1லேருந்து 5 இயல் வந்து 1192 வினா இருக்குது. இப்போ 12th 1080 வினா இருக்குது. மொத்தமாக 2273 வினா இருக்குது. நமக்கு இந்த 273 மார்க் வந்துச்சுன்னா நம்ம எங்கே இருப்போம் யோசிச்சு பாருங்கள். 182 182 184 இருப்போம்னு நினைக்கிறேன். குரூப் 2 கொஸ்டின்ஸில், குரூப் 4 கொஸ்டின்ஸில் இருப்போம். ஓகே, நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, ஓகேவா? இப்போ பார்த்துக்கோங்க, மொத்தம் 132 பக்கம் இருக்குது. 25 26 எடிஷன், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அப்போ பாருங்க, இதுதான் வந்து அந்த இயல், புரிஞ்சிச்சா? இதெல்லாம் தான் வந்து அந்த இயல், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து இயல் வந்து 5 இயல். பரவாயில்ல, ரொம்ப பெருசாகவே கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அதாவது கொடுத்துட்டாங்களா? sirappu tamil பார்த்துக்கோங்க, மொத்தம் 5 இயல். இந்த 5 இயலுக்கு உண்டானதையும் கொடுத்துருக்காங்க. இப்போது இதில் வந்து ஸ்பெஷல் டாபிக் வந்து எதுவும் கவர் பண்ணலை ஆட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து எப்போவுமே எத்தனை வினா இருக்குன்னு போடுவாங்க, அது வினா போடாமல் விட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த இதில் தெரியும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வினா வந்து போடாமல் விட்ருக்காங்க. நமக்கு அது பிரச்சனை இல்லை. இப்போது வந்து லெட்டர்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னாவே இது பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஓகேவா? லெட்டர்ஸ் பாருங்கள், படிக்கிற மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், எனக்கு பார்த்துக்கோங்க, லெட்டர் காமிக்கிட்டா லெட்டர் பாருங்கள், எல்லாமே படிக்கிற மாதிரி தானே இருக்குது. ஓகேவா? அந்த நம்ம இப்போ வந்து இந்த புக்கையும் இப்போ நம்ம தமிழ் புக் இருக்குங்கள்ல, நம்ம 6th 10th book Tamil book கொடுத்தாங்கல்ல, இதுதான் அந்த பொது தமிழ் புக்கு. அதை இதையும் கம்பேர் பண்ணும்போது பாருங்களேன், இது இந்த டெக்ஸ்ட் புக் இந்த டெக்ஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரியும் இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அது பிரச்சனை இல்லை, நம்ம புக் வைஸ் தானே படிக்க போகிறோம். நமக்கு அது பிரச்சனையாகவும் ஒரு பெரும் பிரச்சனையாகவும் இருக்காது. நமக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஓகேவா? பார்த்துக்கோங்க, இதுதான் வந்து அந்த புக்கா. மொத்தம் பாருங்கள், பேப்பர் குவாலிட்டி பாருங்கள், பேப்பர் குவாலிட்டி நான் தெரியும்னு நினைக்கிறேன். பேப்பர் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. அப்புறம் வந்து இந்த என்ன என்னை பொறுத்த இந்த டெக்ஸ்ட் இருக்குங்களே, டெக்ஸ்ட்டு ஓகே தான். எனக்கு வந்து கொஞ்சம் பெருசாக கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்க மாதிரி என்னோடய சஜஷன். ஒரு வேளை இந்த புக்கு வந்து நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நீங்கள் தமிழில் வந்து நிறையா வந்து நம்ம ஸ்கோர் பண்ணணும். அதுக்காக என்ன பண்ணணும், இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு இதுவும் பண்ண முடியாது. ஓகேங்களா? புக் வைஸும் போயிட்டு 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 படிக்க முடியாது. அதனால் வந்து நாம் வந்து படிக்கணும். அதனால் வந்து புக் வைஸ் நிறையா படிக்கணுங்கிறதுக்காக இதை வாங்கினது. ஓகேங்களா? இப்போ வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க தான் அந்த மாதிரி புக்கு லான்ச் பண்ணுறாங்க. சிறப்பு தமிழுக்குன்னே புக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புக்கை இவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இயல் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருப்பாங்க போல். டிஃப்ரெண்ட்டாக ஃபஸ்ட்டெல்லாம் இங்கே கொடுத்துருவாங்க, நாம் படிச்சுட்ருப்போம். இப்போ வந்து ஒரு தனி பேஜ்லேயே இது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இங்கே கொடுத்துட்றாங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து இங்கே இருக்குது. அப்புறம் வந்து புக் பேக் கொஷினும் இன்க்ளூட் ஆகுது. இங்கே பார்த்துக்கோங்க. இப்போ ஜூம் பண்ணட்டா தெரியும்ல, பார்த்துக்கோங்க. இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ இங்கே தெரியுதா? புக் பேக் கொஷினும் அவங்க வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. புரியுதா? இப்போ ஓவரால் அந்த புக்கோட குவாலிட்டி பார்க்கும்போது நல்லா இருக்குது. மொத்தம் 132 பேஜுன்னு போட்டிருக்காங்க. 129 பேஜ் தான் இருக்குது. அது எப்படின்னு தான் என்ன கணக்கு இதெல்லாம் சேர்த்திருப்பாங்க போல் மொத்தமாக. ஓகேவா? இப்போது இதோட கலர் பார்த்துட்டுன்னா ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. என்கிட்ட வந்து ஒயிட் கலரு, ஃப்ரண்ட்டை பேக்கு வந்து ஒயிட் கலரு, இது வந்து ப்ளூ கலர். இந்த கலர்லாம் சொன்ன மாதிரி நமக்கு என்றைக்குமே கலருங்கிறது ஒன்று முக்கியம் இல்லை. ஓகேவா? கடினமாக உழைப்பவர்கள் விட தொடர்ச்சியாக உழைப்பவர்கள் அதிகமாக வெற்றி பெறுவாங்க. ஓகேவா? நீ கடினமாக உழைப்பு பண்ணாலும் பரவாயில்ல, தொடர்ச்சியாக பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஓகே, இன்றைக்கி படிக்கலாம் நாளைக்கு படிக்கலாம்னு பார்க்கக்கூடாது. இப்போ நான் ஏன் இப்போ வந்து இந்த வந்துடலாம். இப்போ வந்து நான் ஏன் வந்து இந்த புக்கு வாங்கினதுக்கு ரீசன் என்னென்னா, குரூப் 2லேயும் குரூப் 4லேயும் சிறப்பு தமிழ்லேருந்து கொஸ்டின் கேட்குறாங்கன்னு அவங்க தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? இப்போ சிறப்பு தமிழ்லேருந்து எல்லோரும் இப்போ படிக்க, இப்போ சில பிகினருக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கன்ஃபார்ம் இருக்கும். அது வந்து நிறைய கிளாஸ் வீடியோஸ் இருக்குது. இப்போ நான் ஏன் இந்த கொஸ்டின் புக்கு வாங்கினேன் அப்படின்னா, புக் வைஸ் நான் படிச்சுட்டு இருப்பேன். சில பேருக்கு கொஸ்டின்ஸ் எடுக்க தெரியாது, எப்படி கொஸ்டின் எடுக்கணும்னு தெரியாது. இதெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி கொஸ்டின் எடுக்கணும், இப்படி படிக்கணும்னு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி புக் வாங்கிக்கலாம். இன்னொன்று, இந்த மாதிரி நீங்கள் புக் வாங்கி படிக்கிறப்போ வந்து ஸ்கூல் புக் வைஸ் ஃபஸ்ட் படிச்சிருங்க. படித்து முடிச்சுன்னு புக்கு எடுத்து பார்க்குறப்ப நீங்கள் இந்த ஒரு லைன் வருதுன்னா, டேய் இது வந்து ஃபஸ்ட்டு இயரில் இந்த கொஸ்டின் அது வரும் தானே, உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். உடனே ஃபஸ்ட் இயரில் வந்து இந்த புக்கு வந்துச்சு, இந்த கொஸ்டின் இருக்குது, ஃபஸ்ட் இயரில் இருக்குது, இந்த கொஸ்டின் செகண்ட் இயரில் இருக்குது, இந்த கொஸ்டின் வந்து தேடிகளில் இந்த பேஜ் இந்த பாக்ஸ் கொஸ்டின் இருக்குமே, அந்த கொஸ்டின் தானே இது அப்படின்னு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஓகேவா? அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் vv tnpscயில் நான் குறைய சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த மாதிரி புக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இதெல்லாம் ஸ்கேன் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான். ஸ்கேன் பண்ணால் வீடியோஸ் வந்துடும், அவங்க வீடியோ வந்துடும், நமக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, வீடியோ வந்துடும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த புக்கு வாங்கலாமா வேண்டாமா? ஓகேவா? இதுதான் ஃபஸ்ட் எடிஷன். ஓகேங்களா? அவங்க லான்ச் பண்ணதுலேயே இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடிஷன் இந்த புக்கு தான். புரிஞ்சிச்சுங்களா? ஃபஸ்ட்டு வந்து எடிஷன் இந்த புக்கு தான். அதனால் வந்து இவங்க புக்கை நீங்கள் எந்த ஒரு ரிவ்யூவும் பார்க்காம கம்பல்சரி வாங்கலாம். புரிஞ்சுதுங்களா? கம்பல்சரி வந்து இந்த புக்கை வாங்கலாம். என்னோட இதுக்கு நான் சஜஷன் சொல்கிறேன். ஏன்னா நான் இப்போ படித்த வரைக்கும் இந்த புக்கை வந்து அவங்க ஒரு கொஷின் கூட முக்கிய விடலை. நாம் இந்த கொஷின் வராதுன்னு நினைப்போம், அந்த கொஸ்டினும் இவங்க எடுத்து வச்சுருக்காங்க எல்லா புக்லேயும். ஏன் அப்படின்னா ஒரு கொஷினையும் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க எடுத்து வச்சுருக்காங்க. அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த புக்குங்கிறது ஒர்த்து தான். என்ன இங்கே போட்டு வச்சுருக்காங்க, இங்கே வந்து இது பிரிண்ட் ஆகலை போல், நமக்கு எத்தனை கொஷின்லாம் தேவையில்லை, அது இங்கே முன்னாடியே இருக்கும்ல, நாம் இதை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? பேப்பர் குவாலிட்டியிலேருந்து எல்லாம் நல்லாயிருக்கு. இன்னும் இப்போ சிறப்பு தமிழ் வச்சுட்டாங்களா, அடுத்து வந்து ஓல்டு புக்கு இருக்குங்கள, சமச்சீர் ஓல்டு, அந்த ஓல்டு புக்குக்கும் நாங்கள் வந்து புக் ரிலீஸ் பண்ணுறோம், வீடியோ கொடுத்துட்டு புக் ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. அதையும் மஸ்ட்டு கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு வந்து இன்னுமே அது சூப்பராக இருக்கும் இல்லையா? எத்தனை பேர் இந்த புக்கு வாங்க போகிறீங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் இந்த புக்கு வாங்க போகிறேன் ப்ரோ, உங்கள் ரிவ்யூ பார்த்து தான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அவங்க கிளாஸ் வீடியோஸ் பார்த்துட்டு தான் இந்த புக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நான் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? அந்த புக்கு நான் வாங்கியிருக்கேன். அதை வாங்கணும். இந்த மாதிரி புக்கு வாங்கி பார்த்தா மட்டும்தான் நமக்கு என்ன ஏதுன்னே தெரியும். தமிழ் வந்து இப்படி படிக்கணும் அப்படி படிக்கணுங்கிறது என்ன ஏதுன்னு தெரியும். அதுக்காக தான் நான் வந்து இந்த புக்கு வாங்கிட்டேன். இதோட ப்ரைஸு ஓவரால் ப்ரைஸுன்னு பார்க்கும்போது 250 ரூபா. ஓகேங்களா? இது ப்ரைஸ் பார்த்துக்கோங்க, காமிக்கிறேன். இது வந்து 250 ரூபா. இப்போ ரிவ்யூங்கிறது 5 நிமிஷத்தில் கொடுத்துட்டு போயிடலாம். அதனால் நிறைய பேர் ரிவ்யூ வந்து 2 நிமிஷம் 4 நிமிஷம் கொடுத்துட்டு போயிடறாங்க. சின்ன சில பேர் புக்கை வந்து ஒரு ஆர்வமாக பார்ப்பாங்க, இன்னும் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்காக தான் ஒரு 10 நிமிஷம் போனால் போயிட்டு போகுதுன்ட்டு நான் வந்து ஒரு 10 நிமிஷம் ரிவ்யூ கொடுக்குறேன். ஓகேங்களா? எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. கொஞ்சம் டெக்ஸ்ட்டு சின்ன இன்னும் கொஞ்சம் டெக்ஸ்ட்டோட சைஸ் கொஞ்சம் பெருசு பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்குன்னு என்னோட சஜஷன். நமக்கு இதுவே போதும் தான். ஓகேங்களா? நமக்கு இதை விட சின்ன டெக்ஸ்ட்லேயே நம்ம படிச்சிருக்கோம், நமக்கு இதுவே போதும் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வந்து என்னால் ரெகுலராக வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ண முடியல, படிச்சுட்டு இருக்கிறனால ரெகுலராக இப்போ அந்த யூடியூப் பக்கமும் சோஷியல் மீடியா பக்கமும் வர முடியல. நான் இனிமேல் ரெகுலராக போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ ரெகுலராக வந்து நான் கன்ஃபார்ம் வந்து இப்போ வந்து என்ன புக் ரிவ்யூ போட்டேன்னா அடுத்து வந்து ரெகுலராக நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். புரியுதுங்களா? அப்புறம் நான் ஷேர் பண்ணுறேன், அதை பார்த்துட்டு நிறைய பேர் படிங்க. ஓகேவா? இப்போது நான் சிறப்பு தமிழ் வாங்கியாச்சு, இது வந்து படிக்கணும். நாளையிலேருந்து இப்போ எனக்கு சிலபஸ் இதுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, டெஸ்ட்டு வருது எனக்கு. இது நான் சிறப்பு தமிழ் அதுக்காக தான் வாங்கினேன். நாம் இது படிக்கணும். புரியுதுங்களா? கம்பல்சரி நாம் சிறப்பு தமிழ் படித்தே ஆகணும், யாரும் ஸ்கிப் பண்ணக்கூடாது. மஸ்ட்டு எல்லோரும் சிறப்பு தமிழ் புக்கு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. 11th 12th 11th வாங்கிக்கோங்க, 12th வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேவா? 11th 11th 12th எல்லாம் வாங்கிக்கோங்க. நம்மகிட்ட புக்கு இருக்குது. நம்மகிட்ட வந்து இது இல்லை, என்கிட்ட இது இருந்தால் நான் படிச்சிருப்பேனோன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் வாங்குறது, ஓகேங்களா? ஏன்னா படிப்புக்காக செலவு பண்ணுறோம், உருப்படியாக செலவு பண்ணுறோம். நான் உருப்படியாக தான் செலவு பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன், புரியுதுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன டெய்லியும் ஒரு விளாக்ஸ் மாதிரி பார்க்கலாம். ஓகே, நான் என்ன பண்ணுறேங்கிறது ஒரு விளாக் மாதிரி மேக் பண்ணி நான் வீடியோ போடுறேன்னா இந்த மாதிரி ரெகுலராக வந்து வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.